நாம் இந்த தியான வழியினை கடைபிடிக்கிறோம் என்றாலும் குரு பலம் பெற வேண்டியது மிகவும் அவசியம். குரு பலம் இல்லை என்றால் நாம் இந்த வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையிலே செல்ல முடியாது. ஆக குருவின் துணையை நாம் நமக்குள் அது பலமாக்கிக் கொள்ள வேண்டும். அது ஏன், எதற்கு என்பதைத்தான் இந்த உபதேசத்தில் ஞானகுரு வெளிப்படுத்தி காட்டுகின்றார்கள். இந்த பள்ளியிலே எல்லோரும் படிக்கச் செல்லுகின்றோம். அங்கே பாடத்தை ஒரு தியரி போன்று அவர்கள் உரைகளாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்படி படிக்கும் உரை வேறு. ஆனால் அதே சமயத்தில் நேரடியாக அனுபவபூர்வமாக காட்டுவதற்காக பிராக்டிக்கல் என்றும் அந்த பள்ளியிலே அதற்கென்னும் சில வகுப்புகளை வைத்து நேரடியாக நாம் உபயோகித்து நாமே செய்யக்கூடிய நிலைகளுக்கு பயிற்சிகளை கொடுப்பார்கள். அது அனுபவத்துடன் அதை காட்டும் நிலை வரும் பொழுது பொருள் கண்டுணர்ந்து விரயமற்ற நிலைகள் நாம் செயல்படுத்த, அதாவது வீணாக்காதபடி நாம் செயல்படுத்த முடியும். ஏனென்றால் வெறும் பாட நிலைகளை மட்டும் படித்துவிட்டு படித்த நிலைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் நிறைய பொருள்களை வீணாக்க வேண்டி வரும். எனவே புதிதாக கண்டுணரப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது நிறைய செலவழிக்க வேண்டி வரும், வீணாகவும் செய்யும். ஆக ஏனென்றால் அது குரு இல்லாத நிலையாகின்றது. என்றால் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அவர் ஏற்கனவே செய்து நிறைவுபடுத்திய, அவர் கற்றுக்கொண்ட, அவர் செயல்படுத்திய நிலைகளை நாம் பின்பற்றினோம் என்றால் எதுவும் விரயமாகாது. ஆனால் குரு இல்லாதபடி நாம படித்த நிலைகளை வைத்துக் கொண்டே செய்யப் போகிறோம் என்றால் எடுத்ததும் அது சரியாக வரும் என்று சொல்ல முடியாது. ஆக பல நிலைகள் விரயமாக்கிய பின்புதான் அதை காண முடியும். ஆக வெறும் பாட நிலைகளை கற்று யாருடைய துணை இல்லாத ஒன்றை செய்தோம் என்றால் பொருள்கள் விரயமாவது மட்டுமல்ல, காலமும் நேரமும் சேர்ந்தே விரயமாகிவிடுகின்றது. ஆகவே அதை போன்றுதான் இந்த மெய் ஞானம். மெய்ஞானிகள் கண்ட பேர் உண்மைகளை, மகரிஷி ஞானிகளுடைய சக்திகளை நாம் பெற வேண்டும் என்றால் அனுபவம் பெறாதபடி, குரு துணை இல்லாதபடி நாம் சென்றோம் என்றால் அதில் சிறு சிறு குறைகளோ தடைகளோ சோர்வான நிலைகளோ இதையெல்லாம் வந்துவிட்டால் நாம் எடுக்கக்கூடிய மெய் ஒளி, மெய் ஞானம் அங்கே செயலற்றதாக மாறிவிடுகின்றது. ஒரு தடைக்கல் போன்று ஆகிவிட்டால் அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனை இல்லாது பலவீனம் அடைந்து விடுகின்றோம். ஆக அந்த பலவீனம் அடையாதபடிதான் அந்த பலம் பெறுவதற்குத்தான் குரு பலம் பெற வேண்டும் என்று சொல்வது. ஆகவே ஞானகுரு இந்த இடத்தில் அதைத்தான் சுட்டிக்காட்டி தன்னுடைய அனுபவத்தில் எமக்கு குருநாதர் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எத்தனை நிலைகளை காட்டி நான் அவர் சொன்ன வழிப்படி மெய் ஒளியை பெற வேண்டும் என்று ஏக்க உணர்வுகளை கூட்டிக் கொள்ளும் பொழுது குருநாதர் கண்டுணர்ந்து எனக்கு உபதேசித்த உணர்வின் அலைகளை நானும் பின்தொடர்ந்து அதை நுகர அந்த சந்தர்ப்பம் ஏதுவாகின்றது.
குருநாதரோடு ஒன்றி, அதாவது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரோடு ஒன்றி அவர் பருகிய மெய்ஞானத்தை நானும் பருக முடிகின்றது. அவர் உணர்வின் சத்தை நான் பருகப்படும் பொழுது அந்த உணர்வின் எண்ண அலைகள் எனக்குள்ளும் குவிகின்றது. ஆக அந்த குவிந்த நிலைகள் கொண்டு நான் மீண்டும் நினைவுபடுத்தி இப்பொழுது வெளிப்படுத்தும் பொழுது சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. ஆக இப்பொழுது இதை நீங்கள் கூர்மையாக படித்து உணரும் பொழுது அல்லது கேட்டு உணரும் பொழுது குரு கண்ட, குரு உணர்ந்த, குரு பெற்ற அந்த ஆற்றல் மிக்க சக்திகள், அந்த மெய் உணர்வின் ஆற்றல்கள் உங்களுக்குள்ளும் பதிவாகின்றது. ஆக இந்த பதிவையே மீண்டும் நீங்கள் நினைவாக்கி அந்த மா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெறவே பெற வேண்டும், மகரிஷியின் அருள் சக்தி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று கண்ணின் நினைவு உயிரோடு ஒன்றி ஈஸ்வரா என்று வேண்டி நினைவினை விண்ணை நோக்கி செலுத்தி விண்ணிலிருந்து வரும் துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் வெளிப்படுத்தும் உணர்வுகளை இழுத்து கவர்ந்து எங்கள் உடல் முழுவதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற பெற வேண்டும் என்று செலுத்தப்படும் பொழுது இது சிறுக சிறுக நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களில் இந்த ஆற்றல்கள் சேர ஆரம்பிக்கின்றது. ஏன்னா அந்த மகா ஞானிகளுடைய உணர்வுகளை நாம் மெய் ஞானிகளின் உணர்வுகளை குரு பலத்தால் தான் அணுக முடியும். நாம் நினைவு கொண்டு வந்தாலும் அப்பொழுதுதான் அதை நுகர முடியும், கவர முடியும், நமக்குள் சேர்க்கவும் முடியும். குரு துணை இல்லாத அந்த விண்ணினுடைய ஆற்றலை பெற முடியாது. ஆக அதற்குத்தான் குரு பலம் வேண்டும் என்று சொல்வது. ஆக நம்முடைய தியானத்தில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் தியானம் எடுக்கிறோம் என்றால் உயிரான ஈசனை வேண்டி, தாய் தந்தையரை எண்ணி, ஞான குருவை எண்ணி, மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணி பரிபூர்ணமாக அவர்களை நினைவு கொண்டு வந்து ஞான குருவின் அருளால், மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவன் அருளால் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமான அந்த பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலுமே ஞான குருவின் அருளால் அந்த சக்தி பெற வேண்டும், ஞான குருவின் அருளால் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஞான குருவின்பால் நினைவை செலுத்தி அவர் எப்படி தமது குரு அவரை பின்தொடர்ந்து அவருடைய உணர்வுகளை நான் பருக முடிந்தது, எனக்குள்ளது வளர்க்க முடிந்தது, என்னால் அதை அறிந்து கொள்ள முடிந்தது என்று அவர் வெளிப்படுத்துகின்றாரோ அதை போல நாமும் ஞான குருவின்பால் நினைவை செலுத்தி ஞான குருவினை நினைவு கொண்டு வந்து அவரை எண்ணி உங்களுடைய அருளால் சகல மகரிஷியுடைய அருள் சக்திகளை நாங்கள் பெற வேண்டும், எங்களை அறியாத ஆட்டி படைக்கும் தீமையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், அந்த அருள் உணர்வுகள் என்றுமே எங்களுக்குள் உறுதுணையாக அமைய வேண்டும், நாங்கள் இந்த மெய் வழியிலே என்றுமே மகரிஷி நல்வட்டத்திலே இணைந்தே வாழ வேண்டும், எங்களுக்குள் எத்தகைய தீமையோ துன்பமோ துயரமோ வேதனையோ அத்தகைய நிலையில் இயக்காதபடி நாங்கள் என்றுமே மகிழ்ந்து வாழக்கூடிய சக்தியாக குருவின் ஈர்ப்போட்டத்தில் மகரிஷியின் ஈர்ப்போட்டத்தில் இணைந்து வாழ வேண்டும் என்று அவருடைய நினைவை நாம் அடிக்கடி கொண்டு வந்து அவர் உணர்வுகளை அவருடன் கலந்து அவரோடு ஒன்றி அவர் எப்படி மாமகரிஷி ஈஸ்வர குருவுடைய அருளை குருவாக ஏற்று அந்த குரு பலம் கொண்டு அந்த ஆற்றலை அவர் செவ்வன பெற்று வளர்ந்தாரோ வாழ்ந்தாரோ பிறவியில்லா நிலை அடையும் தகுதியை அவர் பெற்று இந்த விண்ணில் இருக்கின்றாரோ அந்த தகுதியை நாமும் பெற்று அந்த குரு துணை கொண்டு நாமும் விண் செல்ல வேண்டும். குரு துணையால் நாம் அனைவரும் விண் செல்வோம். அந்த குரு துணையை குரு பலத்தை பெறுவதற்குண்டான விளக்கத்தை தான் ஞானகுரு இந்த உபதேசத்திலே நமக்கு குரு பலமாக கொடுக்கின்றார்கள்.